என் அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, என் அன்பிற்கினிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதிகளே, என் அன்பிற்கினிய இளைஞர்களே, உங்களை சொல்கிறேன், உங்களுக்கு சத்தியமாக என்னை படைத்த இறைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், உங்களை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்று தான் இதை பேசுகிறேன். அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு உங்களுக்கு நேர்வழியைத்தான் சொல்கிறேன். இதை தவிர நேர்வழி மட்டுமல்ல, இதான் ஒத்த வழி. இது ஒரு இது ஒரு வழிதான். இதை விட்டுட்டு நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடையாது. கல்வியின் பாதையை தேர்ந்தெடுங்கள். கல்வியோடு சேர்ந்த அரசியலை கையில் எடுங்கள். கல்வி பயின்றால் சும்மா கான்ஸ்டபிள் ஆவாதீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்கிறேன், கான்ஸ்டபிள் ஆவாதீங்க. ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆகுங்கள், ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஆகுங்கள். Hitch your wagon to star. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், உயர்ந்த அந்தஸ்தை பெறுங்கள். இதைத்தான் பழனி பாபா விரும்பினார். இதை நானா சொல்லல. கடந்த முறை பழனிக்கு மீட்டிங் போயிருந்தேன், புதுவாயக்குடி. பழனி பாபா வீட்டுக்கு போனேன். அவருடைய மாமா இருந்தார். மாமா, நான் அவரோட மாமாவை நானும் இப்படி உட்கார்ந்து, இங்கதான்ப்பா பாபாவை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது இறந்துட்ட பிறகு, அவர் கொல்லப்பட்ட பின்னால் அங்க வச்சிருந்தாங்க அப்படி, அவர் ஷஹீதான பின்னால் வச்சிருந்தாங்க. அப்படியே பேசிட்டு இருக்கும்போது என்கிட்ட கேட்டார், என்கிட்ட சொன்னார், நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், வயசாயிருச்சு அவருக்கு, நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், பாபா போய் சேர்ந்துட்டான், நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், நீங்க சாவறதுக்குள்ள, என்கிட்ட சொன்னார், நீங்க சாவறதுக்குள்ள ஒரு ஆறு ஏழு வக்கீல் உங்களை மாதிரி உருவாக்கிருங்க, எம்எல்ஏ உருவாக்குங்க, எம்பி உருவாக்குங்க, அதெல்லாம் அவர் சொல்லல. கல்வி அதைத்தான் பாபாவும் நம்புனா என்று சொன்னார்.